السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. أما بعد، قال تعالى: وقال الملئ إني رأى سبع بقرات سمان يأكلهن سبع عجاف إلى آخر الآية. صدق الله العلي العظيم.
கணியத்திற்குரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹதரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களின் வரலாறை தொடர்ச்சியாக நாம் கண்டு இன்னும் கேட்டுக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். அவ்வடிப்படையில் நாம் இன்று பார்க்கக்கூடிய தொடர் ஹதரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சிறைவாசியாக சிறையிலே தன்னுடைய நுபுவத்து பணியை எத்தி வைத்தவர்களாக தன்னுடைய ஹிக்மத் என்னும் ஞானத்திலே பொதிந்திருக்கும் கனவிற்கு விளக்கம் தரும் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை சிறையிலே உள்ளவர்களுக்கு அல்லாஹ் தஆலாவினுடைய கிருபையால் ஹதரத் யூசுப் நபி அவர்கள் செய்து காட்டிக் கொண்டு வந்திருக்கிறார்கள். அவ்வடிப்படையிலே ஹதரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் தன்னுடைய சிறை வாழ்க்கையிலே இரண்டு மனிதருக்கு அழகான ஒரு விளக்கத்தை தந்தார். அவ்விளக்கம் அப்படியே நடந்தது. இது அரசரிடத்திலே சென்றது. அவர் யூசுப் இருக்கிறார் அல்லவா, அவர் கனவுக்கு விளக்கம் தருகிறார். அவர் சொல்லுகிற விளக்கம் அனைத்தும் அழகான முறையிலே நடக்கின்றது, சத்தியமாக இருக்கின்றது. அவர் ஏதேனும் ஒன்று எத்தி வைக்கிறார், அது உண்மை என்று நாங்கள் அறிகின்றோம் என்பதாக பலர் அரசனிடத்திலே அனைவர்களும் பரப்பினார்கள். இப்படி பரப்பப்பட்டு ஒருமுறை ஹதரத்து யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே அரசன் தயவு ஆகிறான். எப்படி? ஒருமுறை அரசன் கனவு காணுகிறான். நான் ஓதி காட்டிய வசனம், வகாலல் மலஉ இன்னி ரஆ சபஅ பகராத்தின் சிமானின். அரசன் இருவித கனவு காணுகிறான். ஒரு கனவு, மாடு, கொழுத்த மாடு 7 கதிர்களை தின்னுகிறது. இன்னொன்று மெலிந்த மாடு, அதுவும் 7 கன்றுகளை திங்குகிறது, அதாவது 7 செடிகளை திங்கிறது. கோதுமை, நெல் போன்ற விசேஷங்களை அது தின்னுகிறது. இதற்கு என்ன விளக்கம் என்று ஹஜரத் யூசுப் நபி அவர்களிடத்திலே அரசன் கேட்டான். ஒரு மாடு கொழுத்து அது 7 விதமான கதிர்களை திங்குகிறது, இன்னொரு மாடு மெலிந்திருக்கிறது, அதுவும் திங்கிறது. இதற்கு என்ன விளக்கம் என்று கேட்க ஹஜரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் நிதானித்து அழகான ஒரு அர்த்தத்தையும் அழகான ஒரு விளக்கத்தையும் சொன்னார்கள்.
ஆனாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு வார்த்தையும் சொல்லி காட்டினார்கள். விளக்கம் தருபவன் நான் அல்ல, அல்லாஹ். நீங்கள் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் தயவாக வேண்டும், என்னை கொண்டு நீங்கள் தயவாக கூடாது. காரணம், எல்லா விதமான ஹிக்மத்தும் நான் அறிந்தவன் அல்ல, அல்லாஹ் அறிந்தவன். அல்லாஹ் அறிவிக்கின்றவை மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பதாக ஹதரத் நபி யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் தெல்ல தெளிவாக சொல்லி காட்டினார்கள். பின்பு அவர்களுடைய கனவு ஒரு கால் நிரூபிக்கப்படும் விதமாக அந்த கனவை குறித்தான ஒரு விளக்கத்தை சொல்லி காட்டினார்கள். முதலாவது கனவு, உங்களுக்கு 7 மாடுகள், கொழுத்த 7 மாடுகள் கண்டிருப்பீர்கள். அந்த 7 மாடுகள் சில கதிர்களை சாப்பிட்டிருக்கும். இதற்கு என்ன தெரியுமா அர்த்தம்? பின்னொரு காலம் வரும், அந்த காலத்திலே மக்களும் சரி மண்ணும் சரி மிக செழிப்பாக இருக்கும். மிக செழிப்பாக பச்சை பசேல் என்று உங்களுக்கு எல்லா விதமான இதுவும் கிடைக்கும். அதே அடுத்த ஒரு 7 வருஷம் கழிச்சு ஏழ்மையான நிலைமை, பசிப்பஞ்சம், பட்டினி, எந்த விதமான கதிர்களும் எந்த விதமான பயிர்களும் இட முடியாத 7 வருடம் வறுமையாக இருக்கும். எனவே நீங்கள் இப்படி செய்தால் உங்களுக்கு நல்லதொரு பலன் அளிக்கும். எப்படி என்றால், 7 வருடங்கள் நல்ல முறையில் நீங்கள் அறுவடை செய்யுங்கள், பயிரிட்டு அறுவடை செய்து அனைத்தையும் நீங்கள் என்ன செய்யுங்கள், ஒரு இடத்திலே சேமித்து வையுங்கள். எதிர்வரக்கூடிய வறுமையிலே, எதிர்வரக்கூடிய அந்த பஞ்ச காலத்திலே இதை கொஞ்சம் கொஞ்சமாக, அளவுக்கு மீறி அல்ல, அளவிற்கு உரித்தான உட்பட்ட அளவுக்கு நீங்கள் என்ன செய்யுங்கள், அழகான முறையிலே சேமித்து வையுங்கள் என்பதாக சொல்லினார்கள். அதே போன்று ஹதரத் யூசுப் நபி அவர்கள் சொன்னதை போன்று அந்த கனவானது நிகழ்ந்தது. இது நிதர்சன உண்மையாக ஆனது. அரசன் மிக திகைச்சு போனான். பின்பு ஹதரத் யூசுப் நபி அவர்களை தன்னுடைய கோட்டைக்கு அரசனாக, இளவரசனாக ஆக்குவதற்கு முன்பதாக ஒரு பதவி நிர்ணயம் செய்து கொடுத்தார்கள். என்னவென்று சொன்னால், உணவுப் பொருள் அதிகாரி என்ற ஒரு பட்டத்தை சூட்டி ஹதரத் யூசுப் நபி அவர்களை உணவிற்கு இன்னும் சுற்றுச்சூழலுடைய அதிகாரியாக ஹதரத் யூசுப் நபி அவர்களை நியமித்தார்கள். யூசுப் நபி அவர்கள் செய்த சாதனை எவ்வளவு பெரிய சாதனை தெரியுமா? பயிரிடுகிற எல்லா விவசாயியையும் ஒன்று கூட்டினார்கள். ஒன்று கூட்டி அவர்களிடத்திலே யோசனை சொன்னார்கள், இந்த செழிப்பான ஆண்டுகளிலே நீங்கள் இவ்வளவு பயிரிடுங்கள், நீங்கள் இவ்வளவு தண்ணீர் ஊற்றுங்கள், நீங்கள் இவ்வளவு பயிர்களை இட்டு அதை இவ்வளவு அறுவடை செய்யுங்கள் என்று அறுவடை செய்து மாளிகையிலே புதிதாக கட்டப்பட்ட ஒரு குகையிலே அனைத்து உணவுப் பொருட்களையும் அடைத்து வைத்தார்கள். பின்வருகிற காலம், பின்வருகிற அந்த வறுமை காலத்திலே ஹதரத் யூசுப் நபி அவர்கள் அந்த கசானாவை திறந்தார்கள். அந்த பயிறு மற்றும் உணவுப் பொருள் இருக்கிற கசானாவை திறந்து தன்னுடைய குடும்பத்துக்கும் சரி, எல்லோருக்கும் சரி, எகிப்து, மிஸ்ர் போன்ற எல்லா சுற்றுச்சூழ மக்களும் வாங்குகிற ரேஷன் கடையாக ஹதரத் யூசுப் நபி அவர்களுடைய இயந்திரமாக அங்கு இருந்தது. சுற்றுச்சூழலில் இருக்கும் மக்கள் எல்லாம் ஹதரத் யூசுப் நபியை அடைந்து பொருட்களை வாங்கிவிட்டு செல்லுவார்கள். அப்பொழுது அரசன் அளவின்றி அள்ளி அள்ளி கொடுத்தார். இது வறுமை காலம். எனவே ஹதரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் பங்கிட்டு அழகான முறையிலே குடும்பத்திற்கு இவ்வளவு என்று அழகான முறையிலே பங்கிட்டு கொடுத்தார்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஹதரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை உணவு மட்டுமல்ல, எல்லா விதமான விஷயத்திற்கும் அல்லாஹ் தஆலா ஹதரத் யூசுப் நபியை நியமித்தான். ஹதரத் யூசுப் நபி அவர்கள் தன்னுடைய பொறுப்பை மாத்திரம் செய்யவில்லை, மக்களுக்கும் சரி, தனக்கும் சரி, சுற்றுச்சூழல் அனைவர்களுக்கும் சரி, எல்லா விதமான பணிகளையும் செய்தார்கள். அன்பானவர்களே, ஹதரத் யூசுப் நபி அவர்கள் இந்த சம்பவத்தின் மூலமாக, இந்த பாட்டினுடைய படிப்பினையாக நமக்கு என்ன கிடைக்கின்றது என்று சொன்னால், ஹதரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் ஒன்று, தான் வைத்திருக்கின்ற ஹிக்மத், கனவிற்கு விளக்கம் தருதல், தன்னை கொண்டு தன்னுடைய பெருமை அடிக்கவில்லை, மாறாக இது அல்லாஹ் எனக்கு கொடுத்தான், எனவே நீங்கள் அல்லாஹ்வை அடையுங்கள் என்பதாக யூசுப் நபி அவர்கள் அல்லாஹ்வை செய்கினை செய்தார்கள். அதே போன்று நாமும் நம்மிடத்தில் எவ்வளவு சொத்து பத்து இருந்தாலும், நாம் எவ்வளவுதான் செல்வங்கள் வைத்திருந்தாலும், ஒருவர் நம்மை அடைந்தால் நமக்கு நன்றி கூறினால் அவ்வாறு கூறக்கூடாது. அல்லாஹ் தான் எனக்கு தந்தான், எனவே அவனுக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மனம் வர வேண்டும். இரண்டாவது, ஆட்சியாளராக எவர்களெல்லாம் இருக்கிறார்களோ, ரேஷன் கடைகளிலேயோ அல்லது உணவுப் பொருட்கள் விஷயத்திலே இவர்களெல்லாம் அதிகாரியாக அல்லது பொறுப்புதாரியாக இருக்கிறார்களோ, அவர்களை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? சில காலங்கள் வரும், சில காலங்கள் இருக்காது. சில காலங்கள் நல்ல முறையிலே இருக்கும், வறுமையான முறையில் இருக்கும். அந்த தினங்களிலும் சரி, பசுமையான தினங்களிலும் சரி, நீதமான முறையிலே ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் ஒவ்வொரு அதிகாரிகளும் ஒவ்வொரு உணவுப் பொருட்களுடைய அந்த பொறுப்புதாரிகளும் அவர்கள் அந்தந்த நிலைமையிலே நல்ல முறையிலே சீர் செய்தார்கள் என்று சொன்னால், என்றுமே அல்லாஹு தாலா அளவற்ற உணவுப் பொருட்களையும் நியாமத்துகளையும் அள்ளி வழங்கி வாரி வருவான் என்பதில் எந்தவித சந்தேகமில்லை. எனவே அன்பிற்குறித்தான் அல்லாஹ் அடியார்களே, இனிவரும் காலங்களிலே அல்லாஹ்விற்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு எவை நமக்கு தந்தான் அவை அனைத்தையும் அல்லாஹுக்கே சொந்தம் என்று சொல்லி இறைப்பொருத்தத்தோடு சோழம் செல்லக்கூடிய மிகப்பெரிய தௌஃபீக்கினை நமக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.